சில வம்சங்கள் படையெடுக்கும் படைகளால் நொறுங்குகின்றன. ஹஸ்தினாபுரம் இப்போது நடுங்குகிறது. ஏனெனில் அதன் இறுதி நம்பிக்கை ஒற்றை, உடையக்கூடிய வாழ்க்கையில் தங்கியுள்ளது. அம்பையின் கடுமையான சாபம் இன்னும் அரண்மனை சுவர்களில் அதிர்வுறுகிறது. விதி ஒருபோதும் மறக்காத ஒரு அமைதியற்ற நினைவூட்டல். இந்த சங்கடமான கட்டத்தில் விசித்திரவீரியனுக்கு முடி சூட்டப்படுகிறது. உறுதியான மனமும் மென்மையான பேச்சாற்றலும் கொண்ட அவர், பட்டினால் ஆன வாளின் உறை போல் வலிமை கொண்ட சத்தியவதி மற்றும் தளபதியும் ஆலோசகரும் காவலரும் ஆனா பீஷ்மரின் மேற்பார்வையில் ஆட்சி செய்கிறார். ஒரு வாரிசை பெறுவதற்காக சத்யவதி இரண்டு காசி இளவரசிகளான அம்பிகா மற்றும் அம்பாலிகாவின் திருமணங்களை ஏற்பாடு செய்கிறாள். நகரமே கொண்டாட்டத்தால் நிரம்பி வழிகிறது. சுடர்விடும் தீபங்கள், உருண்டை சங்குகள், சூடான இரவு காற்றில் மிதக்கும் மல்லிகை மாலைகள். அந்த நொடியில் நம்பிக்கை மலர்கிறது. இரண்டு பிரகாசமான ராணிகள், ஒரு இளம் ராஜா, இன்னும் பிறக்காத குழந்தைகளின் வாக்குறுதி. ஆனாலும் விதி அரிதாகவே கருணை காட்டுகிறது. திருமண விளக்கு அணைந்த சில மாதங்களுக்குப் பிறகு விசித்திரவீரியனின் மறைந்திருக்கும் பலவீனம் மேலெழுகிறது. மருத்துவர்கள் அரிய மூலிகைகளை காய்ச்சுகிறார்கள், பூசாரிகள் குரல்கள் ஓயும் வரை பாடுகிறார்கள். ஆனாலும் மன்னரின் உயிர் அமைதியாக நழுவுகிறது. ஆனால் வாரிசு அமையவில்லை. ஒரு மழை தோய்ந்த இரவு வேளையில் மன்னர் தனது கடைசி மூச்சை வெளியேற்றினார். அரச பட்டு ஆடைகள் துக்கத் துணியால் மாற்றப்படுகின்றன. அரண்மனை தாழ்வாரங்கள் அமைதியான அந்தியில் மூழ்கின்றன. அமைச்சர்கள் எச்சரிக்கையான பார்வைகளை பரிமாறிக்கொள்கிறார்கள். அரசவை வாயில்களுக்கு அப்பால் குடிமக்கள் போரில் அல்லாமல் அமைதியாக ஒரு வம்சம் கலைந்து செல்வதாக கிசுகிசுக்கிறார்கள். துக்கம் கூர்மையடைகிறது. கண்கள் வீங்கினாலும் மனம் உடையாத சத்யவதி பீஷ்மரிடம் மன்றாடுகிறாள். உன் சபதத்தை ஒதுக்கி வைத்துவிட்டு அரியணை ஏறி குரு வம்சத்தை காப்பாற்று. பீஷ்மர் தலை குனிந்து ஆழ்ந்த துக்கத்தில் உள்ளார். ஆனால் அவரது பதில் என்றும் மாறாது. கடவுள்கள் மற்றும் நதிக்கு முன்பாகச் செய்த சத்தியத்தை மீற முடியாது. சிம்மாசனம் காலியாக உள்ளது. இரண்டு விதவை அரசிகளும் அமைதியான தனிமையில் உள்ளனர். சாம்ராஜ்யம் ஒரு செங்குத்துப் பாதையில் உள்ளது. ஆட்சி செய்யக்கூடிய ஒரே மனிதனால் மறுக்கப்பட்ட சத்யவதி தனது முதல் மகனும் முனிவரும் ஆன வியாசரின் ஆசிரமத்தை நோக்கி திரும்புகிறாள். அவன் எடுக்கும் தேர்வு குரு வம்சத்தை மீண்டும் தூண்டும் அல்லது ஒரு பேரரசை புராணக் கதையாக மங்கச் செய்யும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், ஷேர் செய்யவும்.